மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் கூர்ந்த மெய்ஞானம் என்ற தலைப்பிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன் மாணிக்கவாசக பெருந்தகை மெய்ஞானம் என்று எல்லோரும் சொல்லும் பொழுது அவர் மட்டும் கூர்ந்த மெய்ஞானம் என்று ஏன் சிறப்பு சேர்த்து அதை கூறியிருக்கிறார் என்பது சிந்திக்கத்தக்கது. பொதுவாகவே நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் அகலமாகிக் கொண்டே போவது. இப்ப சாதாரணமா உலகியல் அப்படின்னு இருக்கு. ஒரு மனிதர் திடீர்னு ஒருத்தர் கல்யாணம் பண்றார். அப்ப கல்யாணம் பண்ணுவதற்கு முன்பு அவர் எவ்வளவு உழைப்பை ஈட்ட வேண்டுமோ, எவ்வளவு வருமானத்தை ஈட்டினாரோ அதை விட கூடுதலாக ஈட்ட வேண்டியது. உழைப்பு கூடுகிறது, தேவைகள் கூடுகிறது, அதுபோல எல்லாமே கூடிக்கொண்டே இருக்கும். அப்ப விரிந்து கொண்டே போகிறது. உலகியல் என்பது விரிந்து கொண்டே போகிறது, ஆன்மீகம் என்பது சுருங்கி கொண்டே போகும். அது ஏன் கூர்ந்த மெய்ஞானம் அப்படின்னு சொன்னார்னா, ஆன்மீகத்தை தொட்டீர்கள் என்றால் உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய உழைப்பு எல்லாமே குறைந்து கொண்டே வர வேண்டும். அதனாலதான் நீங்க வந்து முருகப்பெருமானுடைய அந்த வேல் அது நிமிர்ந்துதான் இருக்கும். அந்த வேல் எப்படி இருக்குன்னா கீழே அகலமாக தொடங்கும், போக போக சுருங்கி கூர்மையாக போய் நிற்கும். அப்ப கூர்ந்த மெய்ஞானம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய தொடக்கம். இப்ப நீங்க ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, ஞானத்தை தேடி இங்க வர்றீங்க அப்படின்னா, அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? தேவைகள் குறைய வேண்டும், உங்களுடைய உணவுகள் குறைய வேண்டும், உங்களுடைய தூக்கம் குறைய வேண்டும், உங்களுடைய எல்லாமே அது அப்படியே குறுகி கொண்டே வரும். அதுதான் வந்து அகலமாக தொடங்கி கூர்மையாக அது முடிவதனால் அது கூர்ந்த மெய்ஞானம். அப்ப நம்ம ஆன்மீகத்துல எந்த தரத்துல இருக்கிறோம்? நம்மளுடைய வாழ்க்கை விரிந்து கொண்டே போகிறதா அல்லது நம்ம வாழ்க்கை ஒடுங்கி கொண்டே போகிறதா என்பதில் தான் நம்மளுடைய ஞானத்தினுடைய சிற்பம் இருக்கிறது. அப்ப ஒரு மனிதர் எந்த அளவுக்கு ஒடுங்கி கொண்டே போகிறார், தேவைகள் குறைகிறது, நம்மளுடைய புகழை, நம்ம புகழ் அப்படிங்கிறது புகழும் வந்து உலகியல் வாழ்க்கையில விரிந்து கொண்டே போகும்.
ஆனா நீங்க வந்து ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய தேவை, அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய பேச்சு குறைந்து கொண்டே தான் போகும். பேச்சு அப்படின்னா அது நிறைய ஆகிட்டே இருக்காது. அப்படி பேச்சு அப்படியே எல்லாமே சுருக்கமாக சொல்ல போனா எல்லாமே சுருங்கிவிடும். அதைத்தான் திருமூலர் ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவது இல்லை, நடுங்குவது இல்லை, நமனும் அங்கில்லை, படு பயன் இல்லை பற்று விட்டோர்க்கே அப்படிம்பார். படு பயன். அப்ப இந்த நிலைப்பாட்டுல நம்மளுடைய ஆன்மீகம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், நீங்க கண்ணை மூடுறீங்க, 1000 தாட்ஸ் 1000 எண்ணங்கள் வருது, அது 900ஆக வர வேண்டும், 800ஆக குறைய வேண்டும், 700ஆக குறைய வேண்டும், அது 50 ஒரே ஒரு எண்ணத்திலேயே நிலை பெற வேண்டுமே தவிர, ஆனா இதே உலகியல்ல அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது விரிவடைந்துகிட்டே போகும். இப்ப அந்த இவருடைய திருவாசகம் எழுதிய மணிவாசகருடைய கருத்துக்கு வருவோம். கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில். அவர் எல்லாமே ஒடுங்கிக்கிட்டே வர்றாரு. அவருடைய தேவைகள் ஒடுங்கிக்கிட்டே வருது, அவருடைய ஆசை, அவருடைய எண்ணங்கள் ஒடுங்கிக் கொண்டே வருகிறது, அவருடைய அனைத்து செயல்பாடுகளும் ஒடுங்கிக் கொண்டே வரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒடுங்கிக் கொண்டே வரும் பொழுது யமனும் எட்டே போய்கிட்டே இருப்பான், யமன் வந்து கிட்ட நெருங்க முடியாது. ஒரு பெரிய ஆலமரம், ஏன் வந்து ஆலமரத்தையும் அரச மரத்தையும் நாம் வந்து நம்ம அதை போற்றுகிறோம் அப்படின்னா, அந்த வித்து தொடங்கி சில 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 பார்த்தீங்கன்னா விதைகள் பெருசா உள்ளறவே, இப்ப பிஞ்சா இருக்கும்போது விதை கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா அது முற்றி போணுச்சு அப்படின்னா அந்த விதை வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். சில விதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா சின்னதா இருந்து பெருசாகிக்கிட்டே வரும். அப்படி நீங்க பார்க்கலாம். சின்ன விதையா இருந்து அது பெருசாகிக்கிட்டே போகும். ஆனா ஆலமரத்து விதையும் அரச மரத்து விதையும் தோன்றும் போது பெருசா இருக்கும், அது அப்படியே சுருங்கிக்கிட்டே வரும். அவ்வளவு பெரிய ஆலமரத்தினுடைய குணாதிசயங்களை எல்லாம் அந்த ஒரு சிறிய விதையில அது அப்படியே ஒடுக்கி வச்சு. நீங்க அவரை விதை அப்படின்னா அந்த விதையை பாருங்க, அது வேற பெருசாகிட்டே இருக்கும். அவரை கொடிக்கு அது அவ்வளவு பெரிய விதையை அது வச்சிருக்கு. ஆனா அவ்வளவு பெரிய ஆலமரத்துக்கு அவ்வளவு பெரிய சின்ன விதையா அது வச்சிருக்கு. அப்ப இது என்ன, அப்ப இயற்கையில எதற்கு வீரியம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா, ஒரு மருந்தே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு மருந்து தயார் பண்றவங்க 1 கிலோ எடுத்துக்கிட்டு அதை வந்து அந்த 1 கிலோல இருக்கிற அந்த அணுக்களை வந்து மிக மிக குறைவாக ஒரு 100 கிராம் அப்படியே அதை சுருக்குவாங்க. அப்படியே சில இதெல்லாம் மூலிகையெல்லாம் காய்ச்சும் போது 10 லிட்டருக்கு எடுத்துக்கொண்டு அதை 1 லிட்டராக வருவது வரை நீங்கள் அதை எரித்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லுவாங்க, சுருக்குவாங்க. எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல ஒடுங்கி கொண்டே வந்தால் அதற்கு வீரியம் அதிகமாகி கொண்டே இருக்கும். விரிந்து கொண்டே போனால் அதனுடைய வீரியம் குறைந்து கொண்டே இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நிர்வாகம் சுருங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுடைய வீரியம் அதிகமாகிட்டே இருக்கும். அது விரிந்து கொண்டே இருக்குவதற்கு வீரியங்கள் என்பது குறைவு. அப்ப ஒரு மனிதர் 100 வார்த்தை பேசுற மனிதர் ஒரு 10 வார்த்தை மட்டும் பேசினார்னா அந்த வார்த்தைக்கு வீரியம் ரொம்ப அதிகம். 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 100 வார்த்தை பேசி புரிய வச்சாரு அப்படின்னா அவருக்கு வீரியம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஒரு வார்த்தையை புரிய வைப்பதற்கு அல்லது ஒரு தத்துவத்தை புரிய வைப்பதற்கு, இப்ப முருகப்பெருமான் அருணகிரிநாதரை புரிய வைக்கணும்னு நினைக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், சும்மா இரு அப்படின்னாரு. அந்த சும்மா இருங்கிற ஒரே ஒரு வார்த்தையில அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. யோசிச்சு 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 பாக்குறாரு, அவருக்கு அதனுடைய அர்த்தங்கள் விரிஞ்சுக்கிட்டே போகுது. இவ்வளவு பெரிய அர்த்தத்தை ஒடுக்கி மிக சிறியதாக ஒரே வார்த்தையில சும்மா இரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார். வீரியம் என்பது இந்த உலகத்துல எதற்கு இருக்கிறது என்றால், உங்களுடைய செயல்பாடு சுருங்க வேண்டும், உங்களுடைய திட்டங்கள் சுருங்க வேண்டும், உங்களுடைய உடம்பே எடுத்துக்கிட்டாலும் உடம்பு வந்து சுருங்க வேண்டும், மனம் சுருங்க வேண்டும். எல்லாமே தியானம் தவம்ங்கிறது என்னன்னா, ரொம்ப சுருக்கமா சொல்ற போதுன்னா அவங்க எல்லாம் ஒடுக்குற வேலைதான் அது. வந்து எல்லாமே ஒடுங்க வேண்டும். ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் அப்படிங்கிறார். நடுங்குவதில்லை நம்மனும் அங்கில்லை. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து விரித்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பிரபஞ்சத்துல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம். அப்ப என்ன ஆகும், அந்த சூரியனே வந்து ஒரு காலத்துல அழியும் போது என்ன ஆகும்னா, சூரியன் இப்ப இருக்கிறதை விட பல மடங்கு பெருசாகுமா. அப்ப பல மடங்கு பெருசாகிதான் அதுக்கு அழிவை உன்னை சந்திக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் அந்த பூமி அழியும் போது என்ன ஆகும்னா, பூமி பந்து பெருசாகி தான் அது அழியும்.
அது எந்த ஒன்றுமே பெரிதாகி கொண்டே இருந்தால் நாம் வந்து அது அழிவை நோக்கி போகிறது. எந்த ஒன்று சுருங்கி கொண்டே போகிறதோ அது அழியாமை, மரணம் இல்லாத தன்மையை நோக்கி அது போகிறது. இப்ப அந்த பாடலுக்கு வாங்க. கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. அது எப்படி ஒரு ஆலமரம் ஒரு சின்ன வித்தை கொண்டு போய் அதை ஒடுக்கி வைத்திருக்கிறதோ அது போல உங்களுடைய அனைத்து சிந்தனை, அனைத்து இயக்கம் அனைத்தையும் நீங்க ஒடுக்கிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வீரியமிக்க ஒரு வித்துவாக நீங்கள் மாறிவிடுவீங்க. அதுதான் அடிப்படை சத்சங்கத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, உங்களுடைய பேச்சை குறைங்க, உங்களுடைய மூச்சை குறைங்க, உங்களுடைய உணவை குறைங்க, இப்படி எல்லாவற்றையுமே குறைத்து கொண்டே வாருங்கள். நீங்க சிந்திக்கிறத குறைங்க. இதுதான் தவம்ங்கிறது. எல்லாமே நம்மளுடைய வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒடுக்கிக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு சிவமாம் தன்மையை நாம் பெறுகிறோம். அப்ப நோக்கு அரிய நோக்கே அப்படின்னா, அதாவது நோக்குதலுக்கு, அதாவது நினைச்சு பார்க்க முடியாத நோக்கரிய நோக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களால நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பொருளை, கற்பனையே செய்ய முடியாத ஒரு பொருளை நோக்க அரிய நோக்கே. நோக்கரிய நோக்குதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் வந்து கற்பனைக்கு எட்டாத அப்படிங்கிற வார்த்தையை வந்து ரொம்ப தமிழ் படித்து அழகா சொல்றாரு. நோக்கரிய நோக்கே அப்படிங்கிறாரு. நோக்குதலுக்கு ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சியால் அடைய முடியாத ஒரு நிலைப்பாடு தான் நோக்கரிய நோக்கே. நுணுக்கரிய நுண்ணுணர்வே. அங்கே மிக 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 சிறிய ஒரு மாபெரும் சக்தியாக உங்களுக்குள்ள வந்து ஒரு துகள், அணு துகள், அணுப்பிரமாணமாக இறைவன் வந்து அப்படியே வந்து அவர் வந்து உட்காரும்போது ஒரு இதயத்துல, ஒருவருடைய இதயத்துல எவ்வளவு இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா, அதை வந்து ஒரு துகள், அதையே ஒரு 1000 கூறு போட்டா அது எவ்வளவு நுண் துகளா இருக்குமோ, அந்த நுண் உணர்வாக வந்து என்னுடைய இதயத்தில் அமர்ந்த இறைவா அப்படின்னு. அப்ப நுண்ணிய பொருளாக, மிக சிறிய பொருளாக இறைவன் எனக்குள்ள வந்து அணுவுக்கு அணுவாய், அப்பாலுக்கு அப்பாலாய் அந்த இருக்கக்கூடிய அந்த இறைவன் மிகச்சிறிய அளவுல எனக்குள்ள வந்து நீ அமர்ந்து கொண்டாயே, ஆனா அதனுடைய வீரியம் எவ்வளவுன்னா மிகப்பெரிய அளவு வீரியம். ஆனா அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மிக மிக சிறிய ஒரு அணுத்துகள். நுணுக்கரியம்னா ரொம்ப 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 நீ எவ்வளவுதான் மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தாலும் அது கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளவு நுண்ணிய நுணுக்கரிய நுண் உணர்வாக எனக்குள்ளே வந்து அமைந்த இறைவா அப்படிங்கிற பெரிய ஒரு உணர்வோட அப்படியே ஒரு அவருடைய வார்த்தையை வைத்து ஒரு ஆழமான ஒரு பார்வையை கொண்டு, ஏன்னா ரொம்ப நுண்மா நுழை புலன் அறிவு அப்படின்னு சொல்வாரு. நுண்மான் நுழை புலன் அறிவு. நுண்மான் மிக அதாவது யாருமே புக முடியாத, காற்றே புக முடியாத இடம், ஒரு ஒரு அந்த அந்த வாசலுக்குள்ள புகுந்து சிந்திக்கக்கூடிய திறமை படைத்தவர்களை வள்ளுவம் வந்து நுண்மான் நுழை புலன் அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சான்றோருக்கு அது இருக்கணும் அப்படிங்கிறார். ஒரு ஆழமான பார்வை. அப்ப ஒரு இறைவன் வந்து இவ்வளவு ஒரு பார்க்க முடியாத ஒரு மிகச்சிறிய துகளாக வந்து நுண் உணர்வாக வந்து எனக்குள்ள வந்து அமர்ந்துட்டாரு. அதுதான் அப்புறம் அந்த ஒரு நுண் உணர்வு என்பது என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையவே வந்து மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு நுண் உணர்வை நீங்கள் பெற வேண்டும். அவன் வந்து வாழ்க்கையை விரித்துக் கொள்ளக்கூடாது. அந்த நுண்ணுணர்வை பெறுவது என்பதுதான் ஆன்மீகம். அந்த உணர்வு என்பது அதான் சிவ உணர்வு. அதை பெற வேண்டும். அதுதான் வந்து ஆன்மீகத்தை புரிந்து கொண்டதனுடைய வெளிப்பாடு. நமக்குள்ள இருக்கிற அந்த நுண்ணுணர்வாக இறைவனை தங்க வைத்து விட்டால் அவர் வந்து அதன் பிறகு அதனுடைய நம்மளுடைய அப்புறம் வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் அப்படிங்கிற ஒரு வினை உடம்பு அப்படிங்கிறது இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப கூர்ந்த மெய்ஞானம் என்பது இவ்வளவுக்கு அவ்வளவு அவசியமானது. நாம் விரிவாக பார்த்து எல்லாவற்றையுமே பெருசாவே பார்த்து பார்த்து நம்ம பழகிட்டோம். ஒரு மாம்பழம் 10 மாம்பழம் இருந்துச்சுன்னா அதுல எது பெருசா மாம்பழமா கண்ணு அங்க போகுது. ஒரு 10 ரோசா பூ இருந்துச்சுன்னா எந்த பூ பெருசா இருக்கோ அந்த பெருசை நோக்கி நம்ம கண்ணு போகுது. ஏன்னா உலகில் இருக்கிற மனிதனுக்கு இந்த உலகத்துல எது பெருசா இருக்கோ அதை நோக்கி போகணும். ஆனா ஆன்மீகத்துல இருக்கிற மனிதனுக்கு எது மிகச் சிறியதோ அதை நோக்கி அவன் கண்ணு போகும். உலகத்திலேயே மனிதர்களுடைய பார்வை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அவர் 500 கோடிக்கு அதிபதிங்க, 4 ஃபேக்டரி இருக்குங்க அப்படின்னா அவரு அப்படியா பெருசாக நம்ம மனசு பார்க்குது.
மிக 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 சிறிய பொருளை பார்த்தார்கள், அதுதான் ஞானம். அதான் கூர்ந்த மெய்ஞானம். ரொம்ப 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 நுண்ணிய சிறிய பொருளாக பாருங்க. இறைவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஏன் நம்ம இங்க நம்ம பொருள் என்ன தெரியுமா? இறைவன், இறைவன் அப்படிங்கிற வார்த்தைக்கு மிக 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 சிறிய பொருள் அப்படின்னு அர்த்தம். அதான் இறை. அந்த வார்த்தையை ரெண்டு இடத்துல வந்து அவர் பயன்படுது. இறை அப்படிங்கிறது இடப்பக்கமாகவே இறை நொந்தது என்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. அந்த இடத்துல ஒரு இறை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்வார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலே, மிக மிக சிறியவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு பொருள்ல அந்த ரெண்டு இடத்துலயுமே இறை அப்படிங்கிற வார்த்தையை திருமூலர் பயன்படுத்துறாரு. இறைவன் அப்படிங்கிற பொருள்ல அங்க பயன்படலை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. மிக மிக சிறியதாக அப்படிங்கிறத பொருள். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். இடது பக்கமா எனக்கு லேசா வலிக்குதுன்னு சொன்னார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை அப்படின்னா இறைவனுக்கு போய் பச்சிலை கொடுக்கறது இல்ல. உங்களை விட சிறியவர், உங்களை விட மிக மிக சிறியவர்களுக்கு உங்களால் முடிந்த அது அவருக்கு ஏதாவது நோயாளியா இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது ஒரு பச்சிலை தெரிஞ்சா அதை சொல்லிக் கொடுங்க. அவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை அப்படிங்கிறது. ஆகவே நான் வந்து மிக மிக சிறியதை தான் நம்ம பெருசா நினைக்கணுமே தவிர, நம்ம பிரம்மாண்டமாக எதையுமே பிரம்மாண்டமாக பார்த்து ஒரு இடத்துல இப்போ ஒரு சிவலிங்கம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு 1000 சிவலிங்கம் ஒன்னா ஒரே இடத்துல வச்சா அது கண்ணு அங்க போகுது. தனியா ஒரு சின்ன சிவலிங்கம் அப்படின்னா அது கண்ணு போவதில்லை. அது என்ன காரணம்னா, நம்ம உலகில் எல்லாமே பிரம்மாண்டமாகவும் எல்லாம் பெருசாகவும் பார்த்து பார்த்து பழகிட்டோம். மிகச்சிறிய நுண்ணுணர்வாக இருக்கிற இறைவனை நீங்கள் உள்வாங்கினால் அந்த கூர்ந்த மெய்ஞானத்தினுடைய நுட்பம் உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில இன்றைய சத்சங்கம் நிறைவுக்கு வருகிறது. இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.